இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய land வந்து பார்த்திங்கன்னா ஒரு 93 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி. வாஸ்து முறைப்படி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. இந்த land வந்துட்டு அமைஞ்சிருக்கிற இடம் குடிமங்கலத்துக்கு ரொம்ப பக்கத்துலேங்க. இந்த land உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ நம்பர் மேலே கொடுத்துருக்குறேன், அந்த நம்பரை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். விலை நிலவரம் மட்டும் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோட எண்டில் சொல்லியிருப்பேன், வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு கடைசியில் பார்த்துக்குங்க. ஸோ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிறத land 240 அடி தார் ரோடு ஃபேஸிங் மட்டும் வருதுங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான ஏரியாவில் தான் இந்த land வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு வந்து 93 சென்ட்டுங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு அளவாக ஒரு 25 சென்ட் வேணாலும் பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க, பிரித்து வேணாலும் கொடுத்துருவாங்க. பூமி வந்து வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு வாஸ்துக்கு வந்து வடக்கு கிழக்கு இருந்தால் நல்லதுங்க. இந்த பூமி வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. டோட்டலாக 93 சென்ட் எடுத்திங்கன்னா 240 அடி வந்து ரோடு பேஸ் மட்டுமே வருதுங்க. நல்லா சூப்பரான செம்மண் பூமிங்க. குடிமங்கலத்துலேருந்து இந்த லேண்டுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 நிமிஷம் ட்ராவலில் வந்துடலாம். குடிமங்கலம் 4 ரோட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி பூளவாடி டு உடம்பேட்டை மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் உள்ள கட் ரோட்டில் திருமணதியமாக ஆன் ரோடு ஃபேஸிங்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு அளவான பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா 25 சென்ட்டு, 40 சென்ட்டு, 30 சென்ட்டு இல்லை டோட்டலாக வேணாலும் எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் பிளான் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா பியூர் ரெட் சாயில் பூமிங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட் கலரில் அவ்வளோ ஒரு சிகப்பாக சூப்பராக இருக்குதுங்க. விவசாயத்துக்கு தென்னைமரம் போடுறதுக்கு போர் போட்டிங்கன்னா வந்து ஒரு 500 550 அடியிலே நல்லா தண்ணி ஆயிக்குங்க. நல்லா சுற்றிலுமே வீடுகள் நிறைந்த பகுதிங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்ட்லேருந்து வில்லேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 மீட்டர் போனால் வில்லேஜுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டு 60,000 ரூபா தான் கேட்குறாங்க. நீங்கள் வந்து 93 சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பாருங்கள், full and full road face தானுங்க பூமி, எந்த மூலையுமே இழக்காது. நல்லா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குது. பூமி விசிட் பண்ணோன்னே என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, பார்க்கலாம். இது போக வேறு ஏதாவது land தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி.